Hey guys, welcome to tape recorder. So இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ என்னென்னா, வள்ளலார் அருளிய ஜீவகாருண்யம் அப்படிங்கிற இந்த ஒரு தலைப்பில் பேச்சு போட்டிக்கு போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு இந்த மாதிரி ஸ்பீச்சுக்கு வேணும் அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து கட்டுரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ வேணுமோ அவங்கெல்லாம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் காம்படிஷன்ஸ்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்கள். All the best. And இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலாருடைய அருள் நெறிகளும் வாழ்க்கை நெறிகளும் ஒன்றா அப்படின்ட்டு ஒரு டவுட்டு, கரெக்டாக? ஸோ இதை வந்து எனக்கு கமெண்ட்டில் எப்படி சிங்கிள் லைனில் ரிப்ளை பண்ணுறதுன்னு தெரியலை, அதனால தான் ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி போட்டுட்டேன். ஸோ இதில் வந்து என்னென்னா, அருள் நெறிகள் வாழ்க்கை நெறிகள் ரெண்டுத்துக்குமே பெரிய வித்தியாசம் கிடையாது. ஓரளவுக்கு, அதாவது ரெண்டுத்துக்கான பேசிக் அர்த்தமும் வேறு, ஆனால் ரெண்டுத்தோடைய விஷயமும் ஒன்று தான் அப்படி சொல்லலாம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அருள் நெறி அப்படின்னா அருள்னா என்னென்ன? கருணை, அன்பு, உண்மை, அஹிம்சை, இதெல்லாம் அருள்னு சொல்லுவாங்க. அருள் அப்படின்னா அவங்க மற்றவங்ககிட்டேருந்து கருணை கிடைக்கிறது, அன்பாக இருக்கிறது, இதெல்லாமே அருள்னு சொல்லலாம். வாழ்க்கை நெறினா என்ன? வாழ்க்கையில் நாம் தினமும் என்னென்னலாம் கடைபிடிக்கிறோமோ அதெல்லாம் வாழ்க்கை நெறி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அருள் நெறி அப்படின்னா ஒருத்தவங்க கிட்ட நாம் நடந்துக்கிற ஒரு பிஹேவியர், மற்றவங்க மேலே கருணை காட்டுறது, அன்பாக இருக்கிறது, உண்மையை பேசுறது, அதெல்லாம் நம்ம வந்து அருள்னு வச்சுக்கலாம். வாழ்க்கை நெறினா நாம் டெய்லி என்னென்னலாம் டெய்லி ஹேபிட்ஸ் நாம் என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது வாழ்க்கை நெறி. மற்றவங்களை எப்படி நடத்துகிறோம், ஒரு உயிர்கள் கிட்ட எப்படி நடந்துக்கிறோம், நம்ம நம்மளை எப்படி நம்ம வாழ்க்கையில் எப்படி நடத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை நெறின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது எந்த உயிரையும் வதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை அருள் நெறியிலையும் சொல்லலாம், வாழ்க்கை நெறியிலையும் சொல்லலாம். கரெக்டாக? வீட்லேயுமே அதே மாதிரி தானே. ஸோ அதே மாதிரி அஹிம்சை சொன்னால் ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிறது தானே சொல்கிறாங்க. அப்போது இது வந்து வெளியில், அதாவது கோயிலுக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட வீட்டில் கூட இது அடங்கும். ஸோ வாழ்க்கை முறைக்கும் இது கரெக்டாகும். அதனால இது அருள் நெறியிலையும் சொல்லலாம், வாழ்க்கை நெறிக்கும் சொல்லலாம். பசி தீர்த்தல், அதாவது எல்லாருக்கும் பசி வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். ஸோ இது ஜென்ரலாக மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையிலையும் செய்ய வேண்டியது. ஜென்ரலாகவும் செய்யணும், வாழ்க்கையில் நம்ம டெய்லி நம்மளோட டெய்லி வாழ்க்கையிலையும் செய்யணும், தினசரி வாழ்க்கையிலையும் அது செய்யணும். அதனால அருள் நெறி வாழ்க்கை நெறி ரெண்டும் ஒன்று தான். அதாவது அர்த்தம், பேசிக்கான அர்த்தம் வேறு வேறு, பட் ரெண்டுத்துக்குமே பொருந்தும். நீங்கள் எதை எடுத்து பார்த்தாலுமே அது இதுக்கும் வரும், இதுக்கும் வரும். அதனால ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ கிளியராக புரிஞ்சுக்கிட்டு என்ன எழுதுகிறோங்கிறத, என்ன பேசுகிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை எழுதுனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு டீட்டெயிலாக இது எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இதை போட்டேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னுமே ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு அதை கேளுங்க, கண்டிப்பாக நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, thank you. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you guys, bye.